வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டில் ஒரு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. என்ன டிராக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra five eight five D I Bhoomiputra power plus டிராக்டருங்க. Pure ஐம்பது ஹெச்பி டிராக்டர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. கிளட்ச் பிளேட்டு பார்த்தீங்கன்னா புதுசுங்க. அதே மாதிரி பேட்டரியும் பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்காங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு ஹூக் பெட் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவாக இருக்குது. அதே மாதிரி வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா செஞ்சு நீட்டாக வச்சுருக்காங்க. லைட்டாக பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு மட்டும் சேர ஓடின வண்டி, மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் குளித்தலையில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே கிடையாதுங்க, மிக குறைந்த விலையாக சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் விற்கிறதுக்கான மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து வெளிநாடு போகிறாருங்களாமா, அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டரை சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரேட் வைஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து தராங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட வந்துடுதுங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வண்டியில் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருக்காங்க, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன், தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five eight five D I Bhoomiputra series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.